வாங்க, என்னமோ சொல்லணும்னு சொன்னீங்க.
நான் ஒன்றும் சொல்கிற மாதிரி எதுவும் இல்லைம்மா. என்னத்தை வேறு சொல்கிறது, காலம் ஒரே சங்கடம்தான்.
ஏன் சங்கடப்படுறீங்க?
அந்த சண்முகத்தோட போய் இப்படி போனேன் நான் ரெண்டு மூணு சத்தம் போடுற காது.
என்னது? யார் சண்முகத்தண்ணா பையனா?
ஆமாம், கதை கதை மாதிரி திரும்பி திரும்பி பார்த்துட்டு போயிட்டான்.
ம் ம் ம்
கூப்பிட்டு உட்காரான் போகிறானே, என்னன்னு தெரியல. இன்னும் என்ன அவன் மனசுலையே தெரியல.
இப்படி சொன்னீங்கன்னா எப்படி?
கூப்பிட்டோமா வரலேன்னு சொல்லி போகிறவனு என்ன பண்ண முடியும்?
ம் வரேன்னு சொல்லி போட்டு போகிறானா? ம்
வரலேன்னு போகிறவனு என்ன பண்ண முடியும்னு கேட்டேன்.
கூப்பிட்டு உங்களை பார்த்தானா?
திரும்பி திரும்பி பார்த்தா எங்கேயோ பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போயிட்டேன்.
தெரியாத மாதிரி போயிட்டுருக்குறா.
தெரியாத மாதிரி போயிட்டேன்.
நானும் பார்த்துட்டேன். ரொம்ப தடவை நம்ம ரோட்டில் தான் போகிறான், முன்னாடி போயிட்டுருக்குறா, கண்டுக்காத மாதிரி தான் போகிறான். என்ன காரணம் சொல்லுங்க பார்க்கலாம்.
எனக்கு என்ன தெரியும்? உனக்கு தான் தெரியும். மகாராஷ்டிரா கூட்டத்துக்கு தான் மகாராஷ்டிரோட தெரியும்.
ஐயோ, இப்படியெல்லாம் சங்கடமாக பேசுனேன் என்னங்க. இப்போ வயசு அவனுக்கு உங்கள் அண்ணன் பையன் வயசு தானே?
ஆமாம், என் அண்ணன் பேசு தான்.
ம் முப்பத்தெட்டு வயசு நடக்குது.
ஆமாம், சொல்லு.
இப்போது அவன் வந்து நீட்டான தொழில் தான் வேணுமாமா.
சொகுசாக இருக்கார் அம்மா. சொகுசு சொகுசு சொகுசுன்னு தெரியுமில்ல.
சொகுசாக. ம் தெரியுதல்ல உங்களுக்கு? சொகுசாக இருக்கணுமாமா.
இப்போ அவன் ஆஃபீஸ் பார்த்துருக்கியா?
ஆமாம், பத்து பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு தான் வரானாம்.
தான் ஆஃபீஸே திறப்பேன்.
ஆமாம் ஆமாம் ஆ பொழப்பு இல்லாமல் அப்படி வருமானம் இல்லை.
ஆனால் விடிய விடிய உட்காந்துருப்பேன் பொழப்பில்லாமல். ஒரு ரெண்டு மூணு பேர் அதுக்கு அதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறானுங்க.
அதில்
அவனும் கூட இருப்பான்.
அதில் அந்த கம்ப்யூட்டர் வச்சுட்டு அதில் தான் வேலை செய்யணுமாமா.
ஆமாம் ஆமாம், அதான்.
ஆஃபீஸ் அதுதான் ஆஃபீஸ் போட்டு ஆஃபீஸ் நடத்துகிறோம் அப்படின்ட்டு அதில் வச்சு அதில் உட்காந்துட்டே டைம் பாஸ் பண்ணிவிட்டு
ஆ ஆமாம், அந்த பத்திரிக்கை போஸ்ட்டு இதெல்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் டிசைன் பண்ணி கொடுப்பானுங்க.
ஏதேதோ பண்ணுறா
அது
பண்ணுறா. அதில் உண்டான வருமானம் வந்தால் பரவாயில்ல.
அவனுக்கு செலவுக்கு அளவாக வரும், வேறு என்ன வரப்போகுது?
அவங்க வீட்டுக்கும் கொடுக்க முடியறதில்ல. அவங்க அக்கா ஒன்று இருந்தது, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
அது எப்படியோ கஷ்டப்பட்டு பண்ணி கொடுத்தாரு.
அந்த அதுக்கும் கூட சீர் சிறப்பு செய்ய முடியல. அவங்க அப்பா அம்மா தான் செஞ்சிட்ருக்காங்க. இப்போ அவங்க அப்பா அம்மா அழுகுறாங்க. என்ன காரணம்னா, இவன் வந்து சொகுசாவே வேணுங்கிறா, நீட்டாக.
அது என்ன பண்ணுறது? சொகுசாக வளர்த்து விட்டுட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை.
அவங்க வளர்த்தல, இவனாக சொகுசாக பண்ணிட்டான். அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு தான் வளர்த்துனாங்க.
ஆ
இவன் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த பிறகு ஜாலியாக இருந்தே பழகிட்டான். முதல்ல தான் வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தா. இப்போ அந்த வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, நம்மளே சொந்தமாக ஏதோ ஆஃபீஸ் வச்சுக்கலான்னு ஆஃபீஸ் வச்சு ஏதோ தொழில் செய்கிறா. ஆனால் நீட்டான தொழில், கம்ப்யூட்டர் முன்னால் உட்காந்துக்கோணும், ஏசி போட்டு ஏசியில் ஜாலியாக குளு குளுன்னு இருக்கணுங்கிறா. வேறு வெளியே எங்கேயும் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டு இருக்கிறா. அந்த மாதிரி இருந்ததுன்னா எப்படி?
அப்படி அப்படியே தான்.
அப்புறம் அப்படியே கல்யாணமும் வீடு வாசலும் இல்லை.
அப்புறம் முப்பத்தெட்டாயிரம் நாற்பத்தெட்டாயிரம் கல்யாணம் ஆகாது. இன்றைக்கெல்லாம் பிள்ளைங்க நாற்ப ஆமாம் அறுபதாயிரம் எழுபதாயிரம் சம்பளம் வாங்கினேன்னு மதிக்கிறது இல்லை.
இருந்தாலே கொடுக்க மாட்டேங்க. வீடு வாசல் இருந்து சொத்து சுகம் இருந்தாலும் தர மாட்டேங்கிறாங்க. அதுக்கே அதையவே மதிக்க மாட்டேங்கிறாங்க. ம் இவன் ஒன்றுமே இல்லாமல் இவனுக்கு அளவாக சம் வருமானம் வருது.
இவன் எப்படி இவன் செலவுக்கு அளவாக சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
உடம்பும் ஏற்றி வச்சு உட்காந்துருக்குறான்.
ம் ஆமாம், என்ன பண்ணுறது?
இருக்க இருக்க சோம்பேறித்தனமாக ஆகி பையனே ரோப்பு இல்லாமல் போயிட்டான். அப்புறம் இப்போ பார்த்துட்டு பார்க்காம போ மாதிரி போகிறான்னா அதுதான் காரணம். என்ன காரணம்?
நம்ம என்ன பண்ணுறது?
நம்ம பார்த்துனா பேசுவோம், என்னடா இப்படி இருக்கிறா அப்படின்னு மனசு சங்கடம்.
ஏதோ கேட்பார், ஏதோ கேட்பார், சங்கடப்பட்டு போயிருப்பா. ஆ
அவனுக்கும் சங்கடம் இருக்குது. அவன் அப்படியே பழகிட்டா, அவன் லைஃப் அப்படியே கொண்டு போயிட்டுருக்கிறா.
ம் ம் அதெல்லாம் கேட்க மாட்டேன், எதுவும் கேட்க
நம்ம என்ன சொன்னால் கேட்கவா போகிறோம்? நான் பார்த்து சொல்லியாச்சு, கல்யாணத்தில் அங்கேயும் இங்கேயும் பார்த்து சொன்னோம், கேட்கல. அவன் என்ன பண்ணுறானோ தெரியல. நீட்டான தொழில்னா ரோட்டில் வந்து ஏதோ ரோட்டு கடையிலனா ஏதோ ஒன்று போட்டு விற்று வியாபாரம் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணலான்ட்டு இருந்தேன்.
அது பண்ணுற மாதிரி உடம்ப வச்சுக்கலையா? உடம்ப பெருத்து வச்சுக்கிட்டா
அப்படி இல்லைங்க, நீட்டான தொழில்னே பார்த்துட்டு இருக்கக்கூடாது.
அவன் உட்காந்துட்டு சேரை தேய்ச்சிட்டு உட்காந்துருக்கன்ட்டு நினச்சிட்டு உட்காந்துட்டான், போதும்.
ஆ ஏதோ நம்ம ரோட்லினாலும் இந்த வண்டி கடையினாலும் போட்டு ஏதோ பண்ணலாம் அப்படின்னு ஏதோ பண்ணி சம்பாரிச்சா ஆகும். அதெல்லாம் பண்ணாமல் வயசே போச்சுல்ல, நீ இன்னும் எப்போ கல்யாணம் ஆகிறது?
இன்னும் வயசு போச்சு, அவ்வளோதான். இன்னும் கல்யாணமெல்லாம் ஒன்றும் பிரம்மச்சாரி தான்.
இப்படியே இருந்து காலம் போச்சு. அவங்க அப்பா அம்மா தான் அழுக வேண்டியதாக இருக்குது.
அவன் அழுகிறது என்ன, அவன் வாழ்க்கை அவங்களுக்கு வந்து நூலாயிட்டு இருக்கான்.
ம் அதனால தான் நான் உங்களை பார்த்துட்டு பேசாம போ. நான் பல தடவை பார்த்துட்டேன், பேசாமையும் போகிறான். என்ன பண்ண முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது.
சொகுசாக இருக்கணுன்னா அப்படித்தான் இருக்கணும். ஏதோ பாடுபட்டு ஏதோ கஞ்சி குடிக்கலான்னு அது கவலைப்படுற மாதிரி அப்படியே பழகியாச்சல்ல, அவ்வளவுதான்.
ஆனால் அதை பற்றி அவன் கவலைப்படுற மாதிரியும் தெரியல. பழகிட்டேன், ஒன்றும் வேண்டியதில்லை, இப்படியே நம்ம காலத்தை ஓட்டிடலான் இருக்கிறேன்.
அவன் லைஃப் அப்படியே தான் போயிட்டு அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கிறான்ட்டு இப்போ அது மாதிரி இருந்து என்ன பண்ணுறது? ஏதோ நம்மளால் முடிஞ்சது ரோட்டு கடையினாலும் போட்டு ஏதோ பண்ணலான்னு பண்ணிட்டு தைரியமாக பண்ணாது. இந்த மாதிரி கோழைத்தனமாக இருந்து என்ன பண்ணுறது? நம்ம சொல்லத்தான் சொல்லவா முடியும்?
ஒன்றும் நான் ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லிட்டேன்.
நம்ம தான் பார்த்து. ம்
சொன்னதுக்கப்புறம்னால தான் என் கூட பேசுறதில்லை. இல்லைன்னா
அதனால தான் அதனால தான் என் கூட ஃபோன் போ ஃபோனில் கூப்பிட்டாலும் பேசுகிறதில்ல.
சரி நம்ம ஏன் போய் அவனுக்கு தொல்லை பண்ணணும், சரி அவனுக்கு இப்படி தான் லைஃப் அப்படின்னு அப்படியே போட்டு நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆமாம், இருக்குது. நம்ம என்ன பண்ண முடியும்?
ஒன்றும் பண்ண நம்மளுக்கு தான் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது.
அடுத்த வேலுக்கு நம்ம சொல்ல முடியுமா?
ஏன்னா இந்த மாதிரி ஆனால் எந்த கெட்ட பழக்கமெல்லாம் ஒன்றும் இல்லை.
நம்மளுக்கு பார்த்தா கஷ்டமாக இருக்குது. இல்லை என்ன பண்ணுறது? நல்ல பையன்தான், என்ன பண்ண முடியும்?
ஆனால் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி வாழ்க்கையை அழிச்சிக்கிட்டானே அவனே.
அவனே வாழ்க்கையை எப்படி லைஃப் பண்ணிட்டான்.
ம்
அதுக்காக தொழில் பண்ணுறது வந்து சொகுசாக இருக்கணும் அப்படின்னெல்லாம் பார்க்கக்கூடாது. ஏதோ நம்மளால் முடிஞ்சது செய்யணும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம கஷ்டமான தொழில்னு எல்லாம் பார்க்காம, நீட்டான தொழில்னு பார்க்காம ஏதோ க வெளியே வே ரோட்டு கடையில் எந்த வியாபாரம் பண்ணி ஏதோ சம்பாரித்து செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கணும். சொகுசான தொழில் பார்த்துட்டு இருந்தால் சொகுசாக தான் இருக்க முடியும். சரிங்களா? சரி, பார்த்தா நம்ம என்ன பண்ண முடியும்? நீ ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா?
சரி சாமி.